வெண்மந்தை ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் முப்பது நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் நடவடிக்கை மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெண்மந்தை ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் பொன்னுசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பரணிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அவர்களின் கோரிக்கையை கேட்டுக்கொண்டு சிறப்புரையாற்றி முப்பது நபர்களுக்கு பட்டா வழங்கவும், ஒரு பகுதியில் வசிக்கும் பத்து குடும்பங்களுக்கு குடிநீர் வசதி செய்து தரவும், புதிதாக சாலை போடவும், அங்கன்வாடி கட்டிடம் கட்டவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். மேலும் அரிமாஸ் லைட் நாடக மேடை அமைக்க ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் K R P Palani, C R Perumal, திமுக நிர்வாகிகள் நந்தகோபால், மருதாடு சந்திரன், வந்தவாசி நகர செயலாளர் தயாளன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்ப சொன்னாங்க, மகளிர் தான் காரணம். ஆயிரம் ரூபாய் கொடுத்தது மகளிருக்கு ரீச் ஆயிருக்கு, அவங்க புள்ள சோறு போடல. எத்தனையோ குடும்பங்கள் நான் புள்ள கவனிக்கல, நான் பையன் அவன் முன்னாடி பேசிக்கிட்டு அவன் தண்ணி கொடுத்துட போட்டான். நாங்க ஆதரவு இருக்கும்போது இன்னைக்கு மாத மகராஜ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் தான் நாங்க வாழ்வாதாரம் இருக்கு பல திட்டங்கள் என்று சொன்னார்கள் என்று சொல்லும் போது அந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார். அதை மட்டும் இன்னும் விடுபட்டவர்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது விடுபட்டவர்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது அங்கே முதல்வர்கள் மைக்கை பிடித்து சொன்ன கருத்துக்கள், கண்டிப்பாக விடுபட்டவர்கள் உரிமை தொகை தகுதி உள்ளவர்களுக்கு அனைவருக்கும் கொடுக்கப்படும் என்று சொன்னார். தகுதி உள்ளவர்களுக்கு அவருக்கு அனைவருக்குமே இந்த பணம் தரப்படும் என்பதை நான் இங்கே உறுதியாக கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த முப்பது பட்டாக்களும் வழங்கி விடுவார்கள் என்று உறுதி கொள்கிறேன். அதுபோல எடுத்துக்கொண்டால் நீங்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஏதோ நான் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து நீங்கள் கலந்து கொண்டு பேசினேன் என்பதை விட நான் வந்ததற்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்ற வகையிலே தான் இங்கே அரிமாஸ் லைட்டை சொன்னார்கள். இந்த ஆண்டே அரிமாஸ் லைட்டை இப்பொழுது இன்னும் ஒரு ஒரு மூன்று மாதங்களுக்குள்ளாக அரிமாஸ் லைட்டை இந்த பகுதியில் அமைக்கப்படும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல எடுத்து சொன்னார்கள். இன்னொரு சொன்னார்கள், இந்த கோரிக்கை சொன்னார்கள் ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி சிவா அவர்கள், நாடக மேடை என்று வைத்து நான் வருகின்ற ஏப்ரல் மே மாதங்களில் இரண்டாவது நிதியிலே இந்த ஊருக்கு கண்டிப்பாக நான் பார்த்த நாடக மேடை செழிப்பான ஒரு நாடக மேடையாக ஒரு எட்டு லட்சம் ஒதுக்கி அதை கட்டித் தருவேன் என்று இந்த இரண்டு கோரிக்கையும் என் சார்பாக உறுதி கொள்கின்றேன். தாசில்தார் ஒரு கோரிக்கை சொல்லிட்டாரு, இந்த வீடு வந்து அந்த கேம்ப் போட்டு தண்ணி விடணும்னு சொல்லிட்டாரு, மற்ற அங்கன்வாடி சொல்லிட்டாங்க.